அன்பு நண்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். நான் இந்த Tarot கார்டு எப்படி பார்க்கறதுக்கு தமிழில் கிளாஸஸ் எடுக்கிறேன். இந்த தமிழ் சித்திரச்சீட்டுங்கிற யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன். அது தவிர Tamil tarot online dot Tamil website நட வச்சு நடத்துகிறேன். ஸோ இப்போ நான் இங்கே பார்க்க போகிறது ஆத்மார்த்த வளங்கள் சித்திரச்சீட்டு வரிசையாக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஆந்தை பின்வாங்குதல்ங்கிற சித்திரச்சீட்டு என்ன சொல்லுதுங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆந்தை பின்வாங்குதல்ங்கிற சித்திரச்சீட்டு என்ன சொல்லுது அப்படின்னு, ஆத்மார்த்த வளங்கள் சித்திரச்சீட்டில் ஆந்தை பின்வாங்குதல் சித்திரச்சீட்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆந்தை பின்வாங்குதல் நமது நவீன மேற்கத்திய வாழ்க்கை எப்போதும் கோரிக்கைகள் மற்றும் சத்தங்களால் நிரம்பியுள்ளது. இது நம்மை அடித்து போடும் அளவுக்கு சுறுசுறுப்பாக வைத்திருக்கும். ஆனால் இந்த நிலையான உந்துதல் உண்மையான பதில்களையும் ஆழமான உந்துதல்களையும் நாம் குறைவாகவே காண்கிறோம். சில நேரங்களில் இந்த வேகமான உலகத்திலிருந்து சற்று விலகி நம்மை நாமே மீட்டெடுப்பது மிகவும் பயனுள்ளதாகவும் அவசியமானதாகவும் இருக்கிறது. இந்த நேரத்தில் ஆந்தை சித்திர சீட்டு உங்களை பின்வாங்க அழைக்கிறது. அமைதியாகவும் தனிமையாகவும் இருக்குமாறு சொல்கிறது. பலர் இதற்கு சற்றே பயப்படுகிறார்கள். அவர்களுக்கு தனிமை என்பது தனித்துவம் போலவும், மௌனம் என்பது சலிப்பாகவும், செயலற்ற தன்மை என்பது முடங்கலாகவே தோன்றுகிறது. ஆனால் இயற்கையின் மடியில் சிறிது நேரம் செலவிட்டு உங்கள் கைபேசியை கீழே வைத்து பாருங்கள். டிவியை அணைத்து பாருங்கள். இந்த அமைதியான தருணங்கள் உங்களை சிறந்த முறை முறையில் மீட்டெடுக்கும். உங்கள் மனதுக்கும் உடலுக்கும் ஓய்வு தேவை. ஒரு கணம் நின்று உங்கள் உள்ளார்ந்த குரலை கேட்டு பாருங்கள். அதிலிருந்து கிடைக்கும் நுண்ணறிவு உங்களை ஆச்சரியப்படுத்தும். இன்றைய ஆந்தை சித்திர சீட்டின் செய்தி: ஒதுங்கி நிற்க சிறிது நேரம் ஒதுக்குங்கள், தனிமையையும் அமைதியையும் அனுபவியுங்கள் என்பதே இன்றைய ஆந்தை பின்வாங்குதல் என்ற சித்திர சீட்டின் செய்தியாகும். நாளைக்கு அடுத்த வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.